ஆற்றுப்படுகையில் நாற்றின் நடுவினில் நேற்று கிடந்திருந்தோம். மாற்று குறைந்திடா மக்கள் மனதினை மட்டும் அறிந்திருந்தோம். வெற்றி கொடுத்ததும் கற்றுக் கொடுத்ததும் தங்கத் தமிழல்லவா, நம் சங்கத் தமிழல்லவா. தமிழை காதலித்து தமிழ் கவிஞர்களாக உலா வந்து கொண்டிருக்கும் அத்துணை எழுத்தாளர்களுக்கும் கவிஞர்களுக்கும் என்னுடைய அன்பான இந்த மாலை வணக்கத்திற்கு வருக வருக என்று இந்த நூல் வெளியீட்டு விழாவை வரவேற்கின்றேன். எல்லாருமே மிகச்சிறந்த எழுத்தாளர்கள். ஆனால் இன்னைக்கு இரண்டு நூல்கள் வெளியிடப்படுகிறது. இந்த இரண்டு நூல்களை வெளியிடுவதற்காக நிறைய சிறப்பு எழுத்தாளர்கள் எல்லா ஊர்களிலிருந்தும் வந்திருக்கீங்க. அதற்கு பெரிய மகிழ்ச்சி. இப்பொழுது கருப்பு வெள்ளை காலம் என்ற நூலையும் கரிகாலன் அவர்களுடைய பின் நவீனத்துவ உலகின் அப்படிங்கிற தமிழ் கவிஞருடைய இந்த கவிதையும் இரண்டு நூல்கள் வெளியிடப்படுகிறது. அதற்கு இந்த இரண்டு நூல்களை எழுதிய எழுத்தாளர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். அன்பு நண்பர், எழுத்தின் மூலமாக, சொற்களின் தேடல்களின் மூலமாக தமிழின் ஆழ தேடலால் மிகச்சிறந்த வார்த்தைகளை நமக்காக பரிசாக கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஆசிரியரும் எழுத்தாளரும் தீவிரமான தமிழ் காதலருமான கரிகாலன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். ஒரு எழுத்தை எழுதி அதை கொண்டாடுவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதை தேடி போகிறதுங்கிறதும் சாதாரண விஷயம் இல்லை. ஒரு மொழியை பல மொழிகளுக்கு மொழிபெயர்ப்பது, எழுத்துக்களை மாற்றுவது, அதை கொண்டு போய் சேர்ப்பது, ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தங்களை தேடுவது, இப்படி எல்லா விதத்திலையும் தன்னை உள்ளடக்கி கொண்டு சிறந்த தமிழை எப்படி தேடுவது அப்படின்னு கூட இவருக்கு ஒரு பெரிய அழகான பெயர் வைக்கலாம். அந்த வகையில் ரசித்து எழுதி அதை மேலும் மேலும் கொண்டாடக்கூடிய எழுத்தாளராக பார்க்கிறேன். இந்த நூலின் ஆசிரியர் றியாஸ் குரானா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். நல்ல படங்களை தந்து அமைதியாய் கூட்டத்தில் ஒருவனாய் யதார்த்தமானவனாய் எப்போதும் நமக்குள் வசித்து வரும் இயக்குனர் நந்தா பெரியசாமி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். கல்வியாலும் தமிழ் அறிவாலும் எவ்வுயரம் எட்டினாலும் நான் எளியோன் என்பதை தொடர்ந்து தன் புன்னகையாலும் கைக்குலுக்களாலும் எப்போதும் தந்து கொண்டிருக்கும் தேவேந்திர பூபதி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். உங்களுக்கு ஒரு சேர் கொடுத்துருக்காங்க.
10 குறள் படிச்சுட்டு வான்னு டீச்சர் சொன்னாலே நம்ம அதில் 10 வார்த்தை படிக்க மாட்டோம். ஆனால் ஒரு மொத்த புத்தகத்தை கொடுத்து, அது எவ்வளவு பெரிய புத்தகமாக இருந்தாலும் சரி, எத்தனை பக்கங்கள் நிறைந்த புத்தகமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு இலக்கிய ஆழம் கொண்ட புத்தகமாக இருந்தாலும் சரி, இலக்கியங்கள் நிறைந்த புத்தகமாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட், நம்பர் 1 ஸ்டூடெண்ட் அப்படின்னு டீச்சர் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நான் எப்போதும் வியந்து பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு பேச்சாளர். அதற்பிறகு அவருடைய எழுத்துக்களை நேசிக்க தொடங்கியவர். அந்த வகையில் தாமரை பாரதி அண்ணா உங்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். போகும்போது உங்கள் ஞாபக சக்தி மட்டும் கொஞ்சம் கடனாக கொடுத்துட்டு போங்க.
எல்லாமே பொய், பயங்கர பெருசா போகுது. Thank you.
அழகா இருக்கும், அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க.
இதுவே பெரிய பொய்.
கவிதைகளை கொண்டாடலாம், அதை வாசிக்கும் போது நம்மை அறியாமை நாம் மயங்கலாம். ஆனால் இவர் பேரை சொல்லும் போதே மயக்கம் வரும். யவனிகா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன்.
நான் மயக்கம் எனக்கு வருது கிருகிரு.
சனிக்கிழமை மாலையில கொஞ்சம் போதை ஏத்தலைன்னா எப்படி? எளிமையின் உருவமாக பார்க்கிறவர்களுக்கு அப்படி இருக்கும். ஆனால் அவர் எழுத்துக்களில் புரட்சியும் அன்பும் காதலும் காவியமும் நிறைந்திருக்கும். அந்த வகையில் பூவிதழ் உமேஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். இருக்கு இருக்கு. நிறைந்த மேடை, மிகச்சிறந்த பேச்சாளர்கள், ஆகச்சிறந்த எழுத்தாளர்கள், தமிழை அவ்வளவு தூரம் கொண்டாடக்கூடியவர்கள், இவர்கள் இருக்கும் மேடையில் இனி எனக்கென்ன வேலை? அம்பிகா வரவேற்புரை நல்க உங்களை அன்போடு அழைக்கிறேன்.
ஆக்சுவலாக இது கொஞ்சம் தள்ள முடியுமா அதை?
இனிய மாலை வணக்கம். கவிஞர் கரிகாலன் அவர்களுடைய கருப்பு வெள்ளை காலம் மற்றும் பின் நவீனத்துவ உலகின் நாயகன் றியாஸ் குரானா எழுதிய விமர்சன தொகுப்பு இரண்டு நூல்கள் வெளியீடு இன்று சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அதற்காக வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறேன். ஒரு தொகுப்பை படிச்சுட்டு அதற்கான விமர்சன உரையை வந்து ஒரு புத்தகமாகவே எழுதுறதுங்கிறது வந்து ஒரு புதிய முயற்சி. ரியாஸ் வந்து அதை தொடர்ந்து செஞ்சிட்ருக்காரு. இந்த நேரத்தில் ரியாஸ்க்கு வந்து வேரல் சார்பாக நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு பழைய நம்ம எப்பவுமே வந்து பழமையிலேருந்து தான் வந்து பொறுமையை வந்து விரும்பிகிட்டே இருப்போம். அப்படி தன்னோட பால்ய நினைவுகளை எல்லாம் தொகுத்து கருப்பு வெள்ளை காலமாக அந்த தொகுப்பை படிக்கும் போதே நமக்கு ஒரு உணர்ச்சியும் நெகிழ்ச்சியும் வந்து மேலிடுது. அப்படி ஒரு தொகுப்பை வந்து கரிகாலன் அண்ணா எழுதியிருக்காரு, கருப்பு வெள்ளை காலம்னு சொல்லிட்டு. அந்த தொகுப்பு இன்னைக்கு வெளியாக இருக்கு. அதை வெளியிடுறதுக்காக வந்திருக்கக்கூடிய கவிஞர் தேவேந்திர பூபதி அவர்களையும், கவிஞர் தாமரை பாரதி அவர்களையும், கவிஞர் பூவிதழ் உமேஷ் அவர்களையும், இயக்குனர் நந்தா பெரியசாமி அவர்களையும், கவிஞர் யவனிகா ஸ்ரீராம், கவிஞர் கரிகாலன், றியாஸ் குரானா அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நன்றி.
பின் நவீனத்துவ உலகின் தமிழ் கவிஞன் கரிகாலன் அவர்களுடைய இந்த நூலை நந்தா பெரியசாமி அவர்கள் வெளியிட எல்லோரும் பெற்றுக்கொள்கிறார்கள்.
சேர் இருந்தால் நான் உட்காந்து. அவர் மகிழ்ச்சியாக.
அப்படியா சார்?
எனக்கு இடம் இருக்கு.
ஒரே நிமிஷம்.
ஏற்பாடு.
இல்லை, ஒன் சேர் நான் முன்னாடி உட்காந்துக்கிறேன்.
நம்ம வெளியிட்டாங்க.
இல்ல இல்ல, வெளியிட்டாச்சு, அவ்வளவுதான். நீண்டகால சிறை தண்டனைக்கு தகுதியான நாக்கு இந்த நூலை தாமரை பாரதி அவர்கள் வெளியிடுகிறார். உங்களுக்கு.
வேணாங்க, அவருக்கு போடுங்க.
அடுத்ததாக ஏற்புரை வழங்குவதற்காக கவிஞர் கரிகாலன் அவர்களை அழைக்கிறேன்.
நேரம் கடந்தபடியால் மிக சுருக்கமாக என்னுடைய ஏற்புரையை ஆற்றுவேன் என்கின்ற உறுதியை சொல்கிறேன். எனக்கு அப்டேட்னா நம்ம எதுக்கு அப்டேட் தேவைப்படுது அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஃப்ரெண்ட் எனக்கு வந்து இந்த வாட்சை ப்ரெசென்ட் பண்ணாங்க. இதில் வந்து ரெண்டே இதுதான் இருக்குது, இந்த 12 இருக்குது, 6 இருக்குது. சரி, பேசுவதற்கு முன்பாக இந்த நிகழ்ச்சியை மிக அழகாக ஏற்பாடு செய்து தொடர்ந்து தமிழ் இலக்கிய புலத்தில் தன்னுடைய அடையாளத்தை தீவிரமாக பதிவு செய்து கொண்டிருக்கின்ற வேரல் அம்பிகா குமரன் அவர்களுக்கு இந்த ஆடையை அணிவித்தார்.
என்னை ஒவ்வொரு நாளும் காலையில் அலைபேசியில் அழைத்து என்னை உயிர்ப்போடு வைத்திருக்கின்ற என் அன்பு சகோதரன், எப்படி சொல்கிறதுனா, குகனோடு ஐவரானம் அப்படின்ட்டு ராமன் சொல்லுவாப்புல, அப்படி வந்து ஒரு உடன்பிறவா சகோதரன் லார்க் பாஸ்கரனுக்கு இந்த ஆடையை அணிவித்து மகிழ்வு. அடுத்ததாக றியாஸ் குரானாவை வந்து கௌரவிக்கணும். என்னென்னா, இப்போ எப்படி நம்ம தமிழ்நாட்டில் வந்து திருநெல்வேலி, கும்பகோணம், தஞ்சாவூர் இப்படி சில பகுதிகள், குறிப்பாக அந்த நதிக்கரை நாகரிகங்களில் எப்படி இலக்கியம் வளர்ந்தது என ஆராய்ந்தால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சமூக, பொருளாதார, சாதிய, மத சமூகத்தினுடைய பின்புலம் நமக்கு தெரியும். இது வந்து இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலக நாடுகள் எல்லாவற்றிலும் மைய சமூகம் எங்கு எந்த நிலத்தில் வாழ்ந்தார்களோ அவர்கள் பேசக்கூடிய மொழி, அவர்களுடைய இலக்கியம், இவைதான் அந்த சமூகத்தினுடைய மைய பண்பாடாக, செவ்வியல் இலக்கியமாக, செவ்வியல் மொழியாக கருதப்பட்டு வந்தது. இன்று இலங்கையிலும் அப்படி யாழ்ப்பாணத்தில் எழுதக்கூடிய எழுத்தாளர்கள்தான் தொடர்ந்து இலங்கை தமிழர்களுடைய இலக்கிய அடையாளமாக கருதப்பட்டு கொண்டிருந்த அந்த சூழலில் அதை தன்னுடைய தொடர்ச்சியான எதிர்ப்பு இயக்கத்தால் அடித்து நொறுக்கியவர் றியாஸ் குரானா. ஒரு மலை உச்சியிலிருந்து விழக்கூடிய ஒரு கவிதையினுடைய இதழ் எந்த சலனத்தை ஏற்படுத்துகிறது என்பது யாருக்கும் தெரியாது. அப்படிதான் ஒரு கவிதை இந்த சமூகத்தில் எத்தகைய விளைவை ஏற்படுத்தியிருக்கின்றது, தான் எழுதிய கவிதை இந்த சமூகத்தில் எத்தகைய விளைவை ஏற்படுத்தியிருக்கிறது என ஒவ்வொரு கவிஞனும் அறிந்து கொள்ள ஆசைப்படும் பொழுது, குறிப்பாக இந்த விளிம்பு நிலை சமூகங்களிலிருந்து படைப்பாளிகள் உருவாகிவிடக்கூடாது என்கின்ற ஒரு உள்நோக்கத்தோடு அந்த மைய சமூகத்தினுடைய இலக்கிய போக்கை தீர்மானிக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து மௌனம் காத்த பொழுது, யார் விளிம்பு நிலையினருக்கு ஆதரவாக எதிர் மதிப்பீடுகளின் மீது கவனம் செலுத்துபவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் அப்படி புதிதாக அந்த சமூகங்களிலிருந்து எழுத வருபவர்களை தூக்கி இந்த நிலப்பரப்பிலே காட்ட வேண்டும் என்கின்ற ஆர்வத்தோடு தொடர்ச்சியாக ரியாஸ் செயல்படுகின்றார். சமீபமாக அவர் லார்க் பாஸ்கரனுடைய கவிதைகளை பற்றி எழுதியிருக்கின்றார்.
இங்க வர சொல்லுங்க.
யவனிகா ஸ்ரீராம் அவர்களுடைய கவிதைகளை பற்றி விரிவான ஒரு உரையாடலை நிகழ்த்தி இருக்கின்றார்.
நா. பெரியசாமி என்கின்ற ஒரு கவிஞருடைய கவிதைகளை பற்றி அவர் அற்புதமான ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதுபோல எங்கள் மண்ணைச் சேர்ந்த அந்த கார்த்திக் திலகன் மிக அற்புதமான வாழும் காலத்தினுடைய ஒரு அற்புதமான கவிஞன். அந்த கவிஞனை பற்றி ஒரு மிக அழகான கட்டுரையை எழுதி இன்று அந்த கட்டுரைகள் உலக தமிழர்களுடைய வாசிப்புக்கு உள்ளாகி அதனுடைய பிரதிபலனை இன்று கார்த்திக் திலகன் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். அதை என்னுடன் வந்த ஒரு பொள்ளாச்சி பயணத்திலே என்னுடன் பகிர்ந்து கொண்டார். அவர் எங்கள் ஊரில் இருந்து வரக்கூடிய ஒரு சிறிய இதழ், அது தமிழ் பல்லவி என்கின்ற இதழ். அந்த இதழில் சமீபமாக ஒரு பேசப்படக்கூடிய ஒரு நாவலாக இருக்கக்கூடிய அந்த தில்லை அவர்களுடைய நாவல் குறித்து, அந்த தாயை திண்ணி என்கின்ற நாவல் குறித்து ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அதை படித்த ஒரு வயது முதிர்ந்த ஒரு ஹைக்கூ கவிஞர் அவர் இந்த கட்டுரையினுடைய மொழி என்னை திக்குமுக்காட வைத்துவிட்டது அப்படின்ட்டு அந்த பல்லவி இதழுடைய ஆசிரியரிடம் அவர் பேசியிருக்கின்றார். றியாஸ் குரானா அவர்கள் என்னை பற்றி பேசியதற்காக அவரை நான் கௌரவிக்க விரும்பவில்லை. அவர் லார்ட் பாஸ்கரனை பற்றி பேசியிருக்கின்றார், பெரியசாமியை பற்றி பேசியிருக்கின்றார், திலகனை பற்றி பேசியிருக்கின்றார். இன்னும் இந்த தமிழ் மண்ணிலே அடையாளம் இல்லாமல் இருக்கக்கூடிய பல இளம் கவிஞர்களையும் அவர் தொடர்ந்து பேசுவார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அதை பாராட்டு முகமாகவும் அதை ஊக்குவிக்கவும் முகமாகவும் தான் நான் அவருக்கு இந்த ஒரு சிறிய பரிசை இந்த களம் புதிது அமைப்பின் சார்பாக வழங்குகிறேன். அவர் என்னன்னா, அவர் எதையுமே ஏற்றுக்கொண்டதில்லை. அவர் ஒரு விருதை கூட எத்தனையோ விருதுகளை நிராகரித்தவர். ஆனால் அவர் அந்த களம் புதிது விருதை மன நிறைவோடு அவர் ஏற்றுக்கொண்டார். அதற்கு காரணம், தொடர்ச்சியாக அந்த களம் புதிது எந்த விதமான உள்நோக்கமோ அரசியலோ இல்லாமல் இந்த தீவிரமான ஒரு அரசியல் புரிதலோடு அது இயங்குகிறது என்கின்ற ஒரு காரணத்தினால்தான் அவர் அந்த விருதை ஏற்றுக்கொண்டார். அதுபோல இந்த சிறிய அன்பளிப்பை ஏற்று கொள்ளுமாறு அன்பளித்தார். அன்பு என்னுடைய கவிதை இயக்கம் குறித்து பேசிய அன்பிற்கினிய சகோதரர் பூவிதழ் உமேஷ், தாமரை பாரதி, யவனிகா ஸ்ரீராம், இயக்குனர் நந்தா பெரியசாமி, கவிஞர் தேவேந்திர பூபதி, எழுத்தாளர் நட சிவக்குமார், இந்த அரங்கிற்கு வர முடியாவிட்டாலும் ஒரு மிக நீண்ட ஒரு கட்டுரையை எழுதியிருக்கக்கூடிய அன்பு சகோதரன் கார்த்திக் திலகன் ஆகியோருக்கு என்னுடைய அன்பையும் நன்றி அறிதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மிகச் சுருக்கமாக பேசிவிட்டேன், 3 நிமிடம் தான். நண்பர்களே, அதாவது நாம் ஏன் அப்டேட்டாக இருக்கணும் அப்படின்னா, இந்த அதிகார சமூகம் அப்டேட்டாக இருக்குது. நாம் வந்து அதை தொடர்ச்சியாக வந்து எதிர்க்கணும் அப்படின்னா நாம் இன்றைக்கி என்ன நடக்குதுங்கிறத பார்க்கணும். நான் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி அந்த புக்கர் விருது அதனுடைய ஒரு லாங் லிஸ்ட், அந்த லாங் லிஸ்ட்டில் வந்து கிரண் தேசாய் அவங்களுடைய புக் வந்து தெரிவு பண்ணிருக்கிறாங்க. அந்த கிரண் தேசாய் வந்து அனிதா தேசாயினுடைய மகள். அனிதா தேசாய் வந்து சாகித்ய அகாடமி விருதுலாம் வாங்கினாங்க. அந்த அனிதா தேசாய் அவங்களுடைய தந்தை ஒரு வங்காளி, அவங்களுடைய தாய் ஒரு ஜெர்மன்காரர். சாதி, இனம், மொழி, மதம், நிலம் அத்தனையும் மறுத்து திருமணம் செய்தவர்கள் அவர்கள். அவங்க அப்பா ஒரு ஜெர்மன்காரராக, அம்மா ஒரு ஜெர்மன்காரங்களாக இருந்தாலும் கூட கிரண் தேசாய் வந்து ஜெர்மன் போகல, இங்கேயே தான் இருந்தாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து பெங்காலி மொழி, ஹிந்தி மொழி, ஆங்கில மொழி. Indian writings of English literature அப்படின்ட்டு ஒரு துறை இருக்குது. அதுக்கு வளம் சேர்த்தவங்க தான் வந்து கிரண் தேசாய். அந்த கிரண் தேசாய், சாரி அனிதா தேசாய், அவங்களுக்கு பிறந்தவங்க தான் வந்து கிரண் தேசாய். இவங்கெல்லாம் இப்படி உலக அளவில் ஒரு நவீன பிரதியை வந்து உருவாக்குறதுல எவ்விதமான ஒரு வியப்பும் கிடையாது. நான் அடிக்கடி சொல்கிறது போல இந்தியாவிலிருந்து உலக அளவில் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நாவல் வரவில்லை அப்படின்னா அதற்கு காரணம் இந்தியர்களுடைய சனாதன மனநிலைதான். அந்த சனாதன மனநிலையிலிருந்து நழுவியதால் தான் பானு முஷ்டக் போன்றவர்கள், கிரண் தேசாய் போன்றவர்கள், அனிதா தேசாய் போன்றவர்களால் உலகத்தை ஈர்க்கக்கூடிய படைப்புகளை எழுத முடிந்தது. கடைசியாக வந்து அந்த புக்கர் விருது பெற்றவங்க பானு முஷ்டக். அவங்க சமீபமாக வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து இப்போ ஒரு ஆணவ கொலை நடந்த அதே நாள் கேரளாவில் ஊடகங்களில் எப்படி தலித் ஒதுக்குதல் நடைபெறுகின்ற ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்தது. அதில் பானு முஷ்டக் வந்து தீவிரமாக இந்தியாவில் எப்படி இந்த ஒரு சாதி பிளவு ஊடகத்துறையை பாதிக்குது அப்படின்னு பேசும்போது அவங்க அந்த ஆணவ கொலை பற்றிலாம் பேசுகிறாங்க. அன்னைக்கு வந்து தமிழகத்தில் வந்து அந்த ஆணவ கொலை நடந்திருக்குது. அப்போ நம்ம இதை தொடர்ந்து அப்டேட் பண்ணும்பொழுது தான் ஒன்றோட ஒன்று நம்ம இணைச்சி எழுதுறதுக்கும் பேசுவதற்குமான சந்தர்ப்பங்களை நம்மால் உருவாக்கி கொள்ள முடியும். மற்றபடி நான் ஒரு கவிதை எழுதுவதை விட ஒரு கவிஞனாக வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். கவிஞனாக வாழ்வது அப்படிங்கிறது தொடர்ச்சியாக எதிர்ப்பது, அதனால் எதிர்க்கிறோம், அதனால் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். ஒரு கவிதை என்பது எந்த காலகட்டத்திலும் எதிர்குரலாக இருக்கிறது, எதிர்க்கிற ஒரு குரலாக இருக்கிறது. அது வள்ளுவராக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும், கபிலராக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் அந்த குரலுக்குள்ள ஒரு கலகத்தன்மை இருந்துகிட்டே இருக்கு.
அத்தகைய ஒரு எதிர்ப்பு இயக்கம் அப்படிங்கிறது தான் ஒரு கவிஞனாக வாழறது அப்படிங்கிற. மற்றபடி என்னுடைய கவிதை பிரதிகள் அதை தேவையற்றதாக இந்த சமூகம் மாற்ற வேண்டும். வரும் கவிஞர்கள் கரிகாலனுடைய நாஸ்தன்கா வாழ்ந்த ஊர் இது ஒன்றும் பெரிய தொகுப்பு இல்லை அப்படிங்கிறத இளம் கவிஞர்களும் வரும் சமூகமும் அதை மாற்ற வேண்டும் என்றுதான் நான் விரும்புகிறேன். காலத்தால் என்னுடைய பெயர் அழிக்கப்பட வேண்டும். நான் மற்றவங்க சொல்கிற மாதிரி இந்த உலகத்திலே நான் ஒருத்தன் தான் கவிஞன், இந்த உலகத்திலே நான் ஒருத்தன் தான் நாவலாசிரியர், இந்த உலகத்திலே நான் ஒருத்தன் தான் எழுத்தாளர் அப்படின்னு நான் ஒரு நாளும் சொல்ல போறல. இந்த சமூகத்தில், இந்த உலகத்தில் ஒரு கவிஞனாக என்னுடைய பெயர் மறக்கப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதுபோலவே கிட்டத்தட்ட ஒரு பணி நிறைவு பெற்றுச்சு. முழுமையாக இனிமேல் எனக்கு எந்த தடைகளும் தலைகளும் இல்லை. தொடர்ச்சியாக இலக்கியம், சமூகம் இந்த பணிகளிலே தொடர்ச்சியாக ஈடுபடுவதற்காக, இந்த சமூகத்துக்கு என்னை ஒப்பு கொடுப்பதற்காக நான் முழுமனதோடு தயாராகிவிட்டேன். அதனுடைய முதல் கட்டமாக இதுவரை களம் புதிது கவிதை விருதுகள் மட்டும் நாம் வழங்கி வந்தோம். தொடர்ச்சியாக களம் புதிது புனை இலக்கிய விருது அடுத்த ஆண்டுகளிலிருந்து கொடுக்க இருக்கிறோம். இந்த ஆண்டிலிருந்தே இந்த தமிழ் இனத்திற்கு, இந்த தமிழ் சமூகத்திற்கு மொழி ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக, வரலாற்று ரீதியாக, அரசியல் ரீதியாக உழைத்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆளுமைக்கு தமிழ் பேராளுமை விருது வழங்குவது என்று முடிவெடுத்திருக்கின்றோம். அதுபோல இந்த தமிழ் சமூகத்துக்கு பாடுபடக்கூடிய, அது இலக்கிய ரீதியிலோ பண்பாட்டு தளத்திலோ அரசியல் தளத்திலோ யார் பெண்கள் பாடுபட்டாலும் அவர்களுக்கு வெள்ளி வீதி விருது என்கின்ற ஒரு விருதை அறிவித்திருக்கிறோம். இந்த தமிழ் பேராளுமை விருதும் வெள்ளி வீதி விருதும் 25,000 ரொக்க பரிசையும் ஒரு பாராட்டு கேடயத்தையும் உள்ளடக்கியது. இப்போது நான் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இந்த ஆண்டு தமிழ் பேராளுமை விருதிற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு இந்த தமிழ் பேராளுமை விருதை களம் புதிது விருது வழங்கி கௌரவிக்க இருக்கின்றது. அந்த விருதினை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஏற்றுக்கொள்வதாக அவர் இசைவளித்திருக்கின்றார். நாளை இது அதிகாரபூர்வமான அறிவிப்பாக நாங்கள் வெளியிடுவோம். தொடர்ச்சியாக றியாஸ் குரானாவின் அந்த ஏற்புரையோடு இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறும். நன்றி, வணக்கம்.